வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாடு சட்டமன்றத்தின் இந்த ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் இன்று தொடங்கியுள்ளது. மரபுப்படி தமிழ்த்தாய் வாழ்த்துடன் பேரவை தொடங்கிய நிலையில் ஆளுநர் உரையை சுற்றி மீண்டும் சர்ச்சை எழுந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுக்கு பிறகு ஆளுநர் தொடர்ந்து உரை நிகழ்த்தாமல் தவிர்த்து வந்த நிலையில் இந்த ஆண்டு உரை நிகழ்த்துவாரா என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் மாநில அரசு தயாரித்து அனுப்பிய முழு உரையை வாசிக்காமல் ஆளுநர் சில பகுதிகளை நீக்கி செயல்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி ஆளுநர் உரை என்பது மாநில அரசால் தயாரிக்கப்பட்டதை மாற்றமின்றி வாசிக்க வேண்டிய ஒன்று என்றும் அதில் தனிப்பட்ட கருத்துக்கள் சேர்க்கவோ நீக்கவோ இடமில்லை என்றும் sabanayagar விளக்கமளித்தார். இதையடுத்து ஆளுநர் உரையை பேரவையில் படிக்காமல் வெளியேறிய செயலை சட்டமன்றம் ஏற்கவில்லை என்றும் மேசையில் பதிவேற்றப்பட்ட ஆங்கில உரை படிக்கப்பட்டதாக அவை குறிப்பில் பதிவு செய்யப்படும் என்றும் தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. இந்த தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இந்த நடவடிக்கையின் மூலம் எட்டரை கோடி மக்களின் உணர்வுகளை பிரதிபலிக்கும் சட்டமன்றத்தின் மரியாதை மற்றும் பாரம்பரியம் பாதுகாக்கப்பட்டுள்ளதாக sabanayagar தெரிவித்தார். இந்த விவகாரம் குறித்து உங்கள் கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.